ஓம் சாந்தி. பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, படிப்பின் மூலம் நீங்கள் கர்மாதீத் நிலையை உருவாக்க வேண்டும். அத்துடன் தூய்மையற்றவரிலிருந்து தூய்மையானவராக்கக்கூடிய வழியை கூற வேண்டும். ஆன்மீக சேவை செய்ய வேண்டும். பாபா கேள்வி கேட்குறாங்க, எந்த மந்திரத்தை நினைவில் வைப்பதன் மூலம் பாவ கர்மங்களிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும்? பதில், தந்தை மந்திரத்தை கொடுக்கின்றார். கெட்டதை பார்க்காதே, கேட்காதே, பேசாதே. இந்த மந்திரத்தையே நினைவில் வையுங்கள். நீங்கள் உங்கள் கர்மேந்திரியங்களால் எந்த பாவமும் செய்யக்கூடாது. கலியுகத்தில் அனைவர் மூலமும் பாவ கர்மங்கள் தான் ஏற்படுகின்றது. ஆகையால் தூய்மை என்ற குணத்தை தாரணை செய்யுங்கள் என்ற யுக்தியை பாபா கூறுகின்றார். அதுவே முதன்மையான குணமாகும். ஆத்மாவினுடைய முதன்மையான குணமே தூய்மை தான். ஆகையினால தான் பாபா வந்து மந்திரம் கொடுக்குறாரு, தீயதை பார்க்காதீங்க, கேட்காதீங்க, பேசாதீங்க. இந்த மந்திரத்தை எப்போவுமே நினைவில் வச்சுக்கோங்க. உங்களுடைய கர்மேந்திரியங்களால் எந்த பாவமும் செய்யாதீங்க, தூய்மையாகுங்க அப்படின்னு சொல்கிறார். ஓம் சாந்தி. குழந்தைகள் யார் முன்னால் அமர்ந்திருக்கிறீர்கள்? தூய்மையற்றவரை தூய்மையாக்கக்கூடிய அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் நம்முடைய எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையின் முன்னால் அமர்ந்திருக்கிறோம் என்பது நம் புத்தியில் கண்டிப்பாக இருக்கும். பிரம்மாவின் உடலில் இருக்கலாம், ஆயினும் நினைவு சிவபாபாவை தான் செய்ய வேண்டும். மனிதர்கள் யாரும் அனைவருக்கும் சத்கதி வழங்க முடியாது. மனிதர்கள் யாரையும் பதித்த பாவனன் என்றும் சொல்லப்படுவதில்லை. குழந்தைகள் தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாக்களாகிய நம் அனைவரின் தந்தை அவர்தான். அந்த தந்தை நம்மை சொர்க்கத்தின் எஜமானராக ஆக்கி கொண்டிருக்கிறார். இதனை குழந்தைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் குஷியோடு இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட தந்தை எனக்காக வந்திருக்காரு, என்னை என்னவா மாற்றி கொண்டிருக்கிறார். இதில் வந்து உங்களுக்கு குஷி இருக்கணும். நாம் நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசியாக ஆகி கொண்டிருக்கிறோம் என்பது குழந்தைகளுக்கு தெரியும். மிகவும் சகஜவான் சகஜமான வழி வந்து பாபா கொடுத்துட்ருக்கார். ஆக குழந்தைகள் நினைவு செய்ய வேண்டும் மற்றும் தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். ஆகையினாலே தன்னைத்தானே சோதித்து கொள்ள வேண்டும். நாரதரின் உதாரணம் கூட இருக்கு இல்லையா? இந்த உதாரணங்கள் ஞானக்கடலான தந்தை தான் கொடுத்தார்.
சன்னியாசிகள் கொடுக்கும் உதாரணங்கள் அனைத்தும் தந்தையால் கொடுக்கப்பட்டவை தான். பக்தியில் அதை பாடியபடி மட்டும் இருக்கின்றார்கள். ஆமையினுடைய உதாரணம், பாம்பு, குளவி பூச்சி, இந்த உதாரணங்கள் எல்லாமே சன்னியாசிகள் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க எதுவும் செய்யறதில்ல. இதெல்லாம் தந்தையால் கொடுக்கப்பட்ட உதாரணங்கள். ஆமை எதை குறிக்குது? புலன் நடக்கிறது, கர்மேந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணுறது. பாம்பு நம்ம சத்தியுகத்தில் எப்படி பாம்பு தோலை உரிக்கிறது போல் நம்ம வந்து சுலபமாக சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரத்தை எடுப்போம், விருப்பத்தோட சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரத்தை எடுப்போங்கிறதுக்கு பாம்பினுடைய உதாரணம். குளவி பூச்சி என்ன பண்ணும்? புழுவை கொண்டு வந்து அது தன்னுடைய கூட்டில் வச்சு கொத்தி கொத்தி குளவியாக மாற்றும். அதே போல் தான் பிரம்மா குமாரிகள் அப்போ ஞானம் இல்லாத குழந்தைகளுக்கு ஞானம் கொடுத்து அவங்களையும் பாபாவுடைய குழந்தையாக்குறாங்க. இது எல்லாமே சங்கமயுகத்தினுடைய நினைவார்த்தம். இதெல்லாம் பாபா கொடுத்த உதாரணம். இதை வந்து சன்னியாசிகள் உபயோகிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. தந்தையிடம் வழி கேட்டு தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையானவராக ஆகிறீர்கள். மேலும் பதித்தர்கள் பாவனராவதற்கான வழியும் காட்டுகிறீர்கள். இது உங்களுடைய முக்கியமான ஆன்மீக சேவை. பாபா உங்களுக்கு வழிமுறை கொடுக்குறாரு, நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் பிறகு மற்றவர்களுக்கு சொல்லணும். என்ன சொல்லணும்? தூய்மையாவதற்கான வழி சொல்லணும். இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய சேவை. முதல் முதலில் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஆத்ம ஞானத்தை கொடுங்க. நீங்கள் ஆத்மாக்கள். ஏன்னா உலகத்தில் யாருமே ஆத்மாவை பற்றி தெரியாமல் இருக்காங்க. ஆத்மா அழிவற்றது. நேரம் வரும்போது ஆத்மா சரீரத்தில் வந்து பிரவேசமாகுது. தன்னை ஆத்மா என அடிக்கடி புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அதுதான் உண்மை. அதுதான் நீங்கள், இந்த உடம்பு கிடையாது. ஆத்மாக்களாகிய நம் தந்தை பரம்பிதா பரமாத்மா, அவர் தான் பரம ஆசிரியரும். இதுவும் கூட ஒவ்வொரு மூச்சிலும் குழந்தைகளுக்கு நினைவு இருக்க வேண்டும். இதை மறக்கவே கூடாது. நான் யார்? ஆத்மா. என்னுடைய தந்தை பரமபிதா பரமாத்மா. அவர் தந்தை மட்டும் இல்லை, இந்த சங்கமயுகத்தில் தந்தை, ஆசிரியர், சத்குருவாக இருக்கார். அப்போ இது ஒவ்வொரு மூச்சிலும் உங்களுடைய நினைவில் இருக்கணுன்றார். அந்த படிப்பில் பாருங்கள் எவ்வளோ புத்தகங்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு வகுப்பிலும் புத்தகங்கள் புதிது புதிதாக வாங்க வேண்டியிருக்கு. இங்கே புத்தகம் அல்லது சாஸ்திரங்கள் முதலானவைக்கு எந்த விஷ அவசியமும் கிடையாது, விஷயமும் கிடையாது என்றார். இங்கே ஒரே விஷயம், ஒரே படிப்பு தான். இதை வந்து புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பரமபிதா பரமாத்மா ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். மகாபாரத சண்டையும் கூட புகழ் வாய்ந்தது. என்ன நடக்கும் என்பதை போக போக பார்க்க போகிறீங்க.
சிலர் ஒன்றை சொல்கிறார்கள், வேறு சிலர் வேறொன்றை சொல்கிறார்கள். நாளுக்கு நாள் மனிதர்களுக்கு புரிய தொடங்கும், உலக போர் வந்து மூளப்போகிறது அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்களாம். அதற்கு முன்பாக குழந்தைகளாகிய நீங்கள் தங்களது படிப்பின் மூலம் கர்மாதீத்த நிலையை பிராப்தி செய்து கொள்ள வேண்டும். மற்றபடி அசுரர்களுக்கும் தேவதைகளுக்கும் சண்டையெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த சமயத்தில் நீங்கள் பிராமண சம்பிரதாயத்தினராக இருக்கிறீர்கள். பிறகு சென்று தெய்வீக சம்பிரதாயமாக ஆகிறீர்கள். ஆகையால் இந்த பிறவியில் தெய்வீக குணங்களை தாரணை செய்து கொண்டிருக்கிறீர்கள். முதன்மையான தெய்வீக குணமே தூய்மை. தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு நினைவூட்டியுள்ளார், நீங்கள் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்களாக இருந்தீர்கள். சக்கரத்தை சுற்றி வந்தீர்கள். இப்போது மீண்டும் நீங்கள் அதுவாகத்தான் ஆக வேண்டும். இந்த இனிமையான நினைவு வருவதால் தூய்மை அடைவதற்கான தைரியம் உங்களுக்கு வருகிறது. பாபா நமக்கு என்ன நினைவூட்டுறாங்க? நீங்கள் தான் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சார்ந்தவர்கள். அப்போ அந்த நினைவு வந்துடுச்சு அப்படின்னா, அப்போ நான் தான் அந்த தேவதை அப்படின்னா, அப்போ தூய்மையை நடைமுறையில் கொண்டு வருவதற்கான தைரியம் உங்களுக்கு வந்துடும் அப்படின்றார். நாம் எப்படி எண்பத்தி நாலு பிறவிகளின் நடிப்பை நடித்தோம் என்பது உங்கள் புத்தியில் வந்துருச்சு. முதல் முதலில் நாம் எப்படி இருந்தோம், ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு நாம் தான் தேவதையாக இருந்தோம் என்பது உங்கள் புத்தியில் வரணும். இப்போது நீங்கள் பிரம்மாவின் குழந்தைகள், பிராமண வம்சத்தவர்கள், ஈஸ்வரிய வாரிசாக ஆகியுள்ளீர்கள். ஈஸ்வரன் அமர்ந்து உங்களுக்கு அறிவுரைகள் கொடுக்கின்றார். இவர்தான் பரம தந்தை, பரம ஆசிரியர், பரம குருவாக இருக்கார். நாம் அவரின் வழிப்படி அனைத்து மனிதர்களையும் உயர்ந்தவர்களாக ஆக்குகின்றோம். முக்தி, ஜீவன் முக்தி இரண்டும் உயர்ந்தவையாகும். நாம் நம்முடைய வீட்டுக்கு செல்ல போகிறோம். பிறகு தூய்மையான ஆத்மாக்களாக வந்து ராஜ்யம் செய்வோம். இதுதான் சக்கரம். இதுதான் சுய தரிசன சக்கரம் என்று சொல்லப்படுகிறது. இது வந்து ஞானத்தினுடைய விஷயம். இந்த உங்களுடைய சுய தரிசன சக்கரம் நிற்கக்கூடாது அப்படின்னு தந்தை சொல்கிறார். ஏன்னா சுற்றியபடி இருந்தது என்றால் பாவக்கர்மங்கள் அழிந்து போய்விடும். அதனால் சுய தரிசன சக்கரத்தை சுற்றிக்கிட்டே இருங்க, உங்களுடைய அசுர சுபாவம் நீங்கிடும் பாபா சொல்வார். நீங்கள் இந்த ராவணன் மீது வெற்றி பெறுவீர்கள், பாவங்களும் நீங்கிவிடும். இப்போது நினைவு வந்துள்ளது இல்லையா? எதுக்கு இதெல்லாம் பற்றி நீங்கள் சிந்திக்கணும். அதுக்கு தான் அமர்ந்து மாலையை உருட்டணுங்கிறதுக்கான அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து என்ன பண்ணணும், சுய தரிசன சக்கரத்தை சுற்றுங்க, இதை பற்றி சிந்திங்க அப்படின்றார். இப்போது நீங்கள் தேவி தேவதைகளாக ஆகி கொண்டிருக்கிறீர்கள். இதை முழு நாளும் சிந்தித்து கொண்டிருந்தாலும் கூட உங்களுக்கு மிகவும் நன்மை நடக்கும். கூடவே தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும், தூய்மையாகவும் ஆக வேண்டும். கணவன் மனைவி ஒன்றாக இருந்தாலும் தூய்மையானவராக ஆகிறீர்கள். இப்படிப்பட்ட வேறு தர்மம் இருப்பதே கிடையாது.
ஆண்கள் மட்டும்தான் துறவற மார்க்கத்தவராக ஆகிறார்கள். கணவர் மனைவி இருவரும் ஒன்றாக தூய்மையாக இருக்க முடியாது, அது கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். சத்தியுகத்தில் அப்படி இருந்தாங்கன்னு பாபா சொல்கிறார். சத்தியுகத்தில் கணவர் மனைவியும் ஒன்றா தான் இருப்பாங்க, ஆனால் தூய்மையாக இருப்பாங்க. அதான் தூய்மையான இல்லற மார்க்கம். லக்ஷ்மி நாராயணருடைய மகிமை கூட பாடுறாங்க இல்லையா? அவங்கள எப்படி அவங்களுடைய குணங்களை வர்ணித்து பாடுறாங்க. இப்போ அவங்கெல்லாம் தூய்மையாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. பாபா நம்மை சூத்திரனிலிருந்து பிராமணராக்கி பிறகு தேவதை ஆக்குறார் என நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நாம் தான் பூஜைக்குரியவரிலிருந்து பூஜாரி ஆகிறோம். பிறகு வாம மார்க்கத்தில் செல்வோம். அப்போது சிவனுடைய கோயில் கட்டி பூஜை செய்கிறோம். குழந்தைகளாகிய உங்களுக்கு தம்முடைய எண்பத்தி நாலு பிறவிகளின் ஞானம் பாபா இப்போ கொடுத்துட்டாரு. உங்களுக்கு உங்களுடைய பிறவிகளை பற்றி தெரியாமல் இருந்தது. நான் தெரியப்படுத்துகிறேன் என்று தந்தை கூறுகிறார். இப்படி வேறு எந்த மனிதரும் சொல்ல முடியாது. உங்களை இப்பொழுது தந்தை சுய தரிசன சக்கரதாரியாக ஆக்குகின்றார். ஆத்மாக்களாகிய நீங்கள் தூய்மை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். சரீரம் வந்து இங்கே தூய்மையாகாது. ஆத்மா தூய்மை அடையும் பொழுது பிறகு தூய்மையற்ற சரீரத்தை நீங்கள் விட்டுருவீங்க. அனைத்து ஆத்மாக்களும் தூய்மை அடைந்து வீடு திரும்பி செல்ல வேண்டும். தூய்மையான உலகம் இப்பொழுது ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. மற்ற அனைவரும் இனிமையான வீட்டிற்கு சென்று விடுவார்கள். இதை நினைவில் வைக்க வேண்டும். தந்தையின் நினைவுடன் கூடவே வீட்டின் நினைவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது வீட்டுக்கு திரும்பி போகணும் இல்லையா? அதனால் வீட்டோட நினைவும் இருக்கணும். வீட்டில் இருக்கும் தந்தையை நினைவு செய்யணும். வீட்டோட நினைவு இருக்கணுங்கிறதுனால சன்னியாசிகள் போல் பிரம்மாண்டத்தை நினைக்கக்கூடாது. அந்த வீட்டை நினைக்கணும். வீட்டில் தன்னுடைய தந்தையை நினைவு செய்யணும். பாபா இந்த உடலில் வந்து நமக்கு சொல்லி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்திருக்கலாம். ஆனால் புத்தி பரந்தாமமாகிய இனிமையான வீட்டிலிருந்து துண்டிக்கப்படக்கூடாது. வீட்டுடைய கனெக்ஷன்லேயே இருக்கணும். வீட்டு நினைவு, தந்தையினுடைய நினைவு இருக்கணும். ஆசிரியர் வீட்டை விட்டு வந்துள்ளார் உங்களை படிக்க வைப்பதற்காக. படித்துவிட்டு பிறகு வெகு தூரம் சென்று விடுகிறார். ஒரு வினாடியில் எங்கு வேணாலும் ஆத்மா போகும்ல. ஆத்மா எவ்வளோ சிறிய புள்ளி தான், எவ்வளோ அதிசயமான விஷயம். இதெல்லாம் கேட்கும்போதே அதிசயப்படணுன்றார். தந்தை ஆத்மாவை குறித்த ஞானமும் கொடுத்துருக்காரு. சொர்க்கத்தில் கை கால்களை அல்லது ஆடைகள் முதலானவைகளை அழுக்காக்கக்கூடிய எந்த ஒரு அழுக்கான பொருளும் அங்கே இருக்காது. தேவதைகளுடைய அணிகலன்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்கும், எவ்வளோ முதல் தரமான உடை இருக்கும். ட்ரெஸ்ஸெல்லாம் அங்கே துவைக்க வேண்டிய அவசியமே இருக்காது, அவ்வளோ க்ளீனாக இருக்கும். இவர்களை பார்த்து எவ்வளவு குஷி அடைய வேண்டும். நான் தான் அது, எதிர்காலத்தில் நான் அது போல் ஆக போகிறேன்.
இருபத்தோரு பிறவிகளுக்கு நாம் இப்படி ஆவோம் என ஆத்மாவுக்கு தெரியும். ஆகையினால் அந்த படங்களை பார்த்து கொண்டே இருந்தாலே போதும். இந்த படங்கள் அனைவரிடமும் இருக்க வேண்டும். லக்ஷ்மி நாராயணருடைய படம். இதில் மிகவும் குஷி இருக்க வேண்டும். பாபா நம்மை இப்படி ஆக்குகின்றார். இப்படிப்பட்ட பாபாவுக்கு நாம் குழந்தைகளாக இருக்கிறோம். பிறகு ஏன் நாம் வந்து அழணும்? நமக்கு எந்த கவலையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். இப்போது நாம் எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி முடித்து வீட்டிற்கு திரும்பி செல்லப் போகிறோம். நீங்கள் பேசக்கூடிய நடக்கக்கூடிய சுயதரிசன சக்கரதாரி ஆவீர்கள். இப்போ நம்ம காரியங்கள் செய்து கொண்டே கூட சக்கரத்தை சுற்ற முடியுன்றார். அவர்கள் பிறகு கிருஷ்ணருக்கு சுயதரிசன சக்கரம் காட்டியிருக்காங்க. அதன் மூலம் அனைவரையும் அழித்தார் என்றும் சொல்கிறார்கள். அகாசுரன் பகாசுரனின் படங்களெல்லாம் காட்டியிருக்காங்க. பாபா சொல்கிறார், இப்படிப்பட்ட விஷயம்லாம் கிடையாது. கிருஷ்ணர் இருந்தப்ப அசுரர்கள்லாம் கிடையாது. குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது சுயதரிசன சக்கரதாரி ஆகியிருக்க வேண்டும். சுயதரிசன சக்கரதாரி கிருஷ்ணர் கிடையாது, சங்கமயுக பிராமணர்கள் தான். ஏனெனில் சுயதரிசன சக்கரத்தின் மூலம் உங்களுடைய பாவங்கள் நீங்குகின்றன, அசுரத்தன்மை முடிந்து விடுகிறது. இதுக்கு தான் சுயதரிசன சக்கரம் சுத்த சொல்கிறது. நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அசுர சுபாவம் போயிடும். ஞானக்கடல் அனைவருக்காகவும் ஒரே ஒரு தந்தை தான். தந்தையின்றி எந்த ஆத்மாவும் தூய்மையடைந்து வீடு திரும்பி செல்ல முடியாது. நடிப்பை கண்டிப்பாக நடிக்க வேண்டும் எனும்போது இப்போது தன்னுடைய எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரத்தையும் நினைவு செய்ய வேண்டும். குழந்தைகளாகிய நீங்கள் அந்த சிவபாபாவை நினைவு செய்யலாம். நினைவு செஞ்சிட்ருக்கீங்க, ஆனால் பிரம்மாவை கிடையாது. பிரம்மாவின் கோவிலில் சென்று அவங்கெல்லாம் பூஜை செஞ்சிட்ருக்காங்க. அதுவும் அது எந்த பிரம்மாவை குறிக்கும் அப்படின்னா, சூட்சம வதனத்தில் இருக்கக்கூடிய சம்பூர்ண அவ்யக்த பிரம்மா இருக்காருல்ல, அவருக்கு தான் பூஜை. பிரம்மாவுக்கு கோவில் கட்டி பூஜை பண்ணிகிட்ருக்காங்கன்னா அந்த சம்பூர்ண பிரம்மாவுக்கு தான். இந்த சரீரதாரி பூஜைக்கு உகந்தவர் கிடையாது. இவர் மனிதர் இல்லையா, மனிதர்களுக்கு பூஜை நடக்காது. பிரம்மாவுக்கு கூட தாடியை காட்டுறாங்க என்னும்போது அவர் இந்த இடத்தை சேர்ந்தவர் என்பது தெரிகிறது. தேவதைகளுக்கு தாடி இருப்பது கிடையாது. இந்த அனைத்து விஷயங்களும் குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்படுது. இப்போ பிரம்மாவுக்கு தாடி எதை குறிக்குது? வயோதிகர். இப்போ வயோதிக சரீரத்தில் தான் சிவபாபா வரார். மற்றபடி தேவதைகளுக்கெலாம் வந்து அங்கே வயோதிகத்தன்மை இருக்காது, தாடி இருக்காது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய பெயர் புகழ் வாய்ந்தது, ஆகையால் உங்களுடைய கோயில் கூட கட்டப்படுது. அதிலும் சோம்நாத் கோயில் எவ்வளோ உயர்ந்ததிலும் உயர்ந்தது. உங்களுடைய நினைவு சின்னம்லாம் எவ்வளோ கரெக்டாக உருவாக்கப்பட்டிருக்கு. தில்வாடா டெம்பிள் பாருங்கள், உங்களுடைய நினைவு சின்னம் எவ்வளோ மிக சரியாக உருவாக்கியிருக்காங்க. கீழே தபஸ்யா, மேலே சொர்க்கம் காட்டியிருக்காங்க அப்படின்றார். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்றார்.
நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், உள்ளுக்குள் இருக்கும் அசுரத்தன்மையை அகற்றுவதற்காக சுய தரிசன சக்கரதாரியாகி இருக்க வேண்டும். முழு சக்கரத்தையும் நினைவில் கொண்டு வர வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறாரு பாபா, தந்தையின் நினைவுடன் கூட புத்தி பரந்தாம வீடு பரந்தாம வீட்டிலும் ஈடுபாடு கொண்டிருக்க வேண்டும். அதாவது பாபா நினைவோடு கூடவே வீட்டையும் நினைவு செய்யுங்க. தந்தை கொடுத்துள்ள நினைவுகளை சிந்தித்து தனக்கு நன்மை செய்து கொள்ள வேண்டும். பாபா வரதானம் சொல்கிறாரு, அனைத்து குணங்களிலும் நிறைந்தவர் ஆவதன் கூட கூடவே ஏதாவது ஒரு விசேஷத்தன்மையில் விசேஷமான பிரபாவசாலி, அதாவது வியக்கத்தக்கவர் ஆகுங்கள். அனைத்து குணங்களிலும் நிறைந்தவராக ஆகிறீங்க, கூட கூடவே அதில் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் உங்கள்கிட்ட இருக்கணும், ஏதாவது ஒரு விசேஷத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடியவராக ஆகுங்க. அதில் திறமசாலி, அதாவது அதில் அந்த அந்த ஒரு விசேஷத்தினுடைய ஆதிக்கம் நிறைந்தவராக ஆகுங்கன்றார். பாபா வரதானத்துக்கு விளக்கம் கொடுக்குறாரு. எப்படி மருத்துவர்கள் பொதுவான வியாதிகளின் அறிவுத்திறன் வைத்திருக்கத்தான் செய்கிறார்கள், ஆனால் கூட கூடவே ஏதாவது ஒரு மருத்துவ பிரிவில் விசேஷமான அறிவுத்திறன் பெற்ற பிரபலமானவராக ஆகிறாங்க. அதே போல் குழந்தைகளாகி நீங்களும் கூட அனைத்து குணங்களிலும் நிறைந்தவராக மாறத்தான் வேண்டும். இருந்தாலும் ஒரு விசேஷத்தன்மையை விசேஷமான ரூபத்தில் அனுபவத்தில் கொண்டு வந்து கொண்டே சேவையில் ஈடுபடுத்தி கொண்டே முன்னேறி செல்லுங்கள். எப்படி சரஸ்வதியை கல்வியின் தேவி என்று கூறிக்கொண்டும் லக்ஷ்மியை செல்வத்தின் தேவி என்று கூறிக்கொண்டும் பூஜிக்கிறார்கள், அதே போல தனக்குள் சர்வ குணங்கள் சர்வ சக்திகள் இருந்தாலும் ஒரு விசேஷத்தன்மையில் விசேஷமான ஆராய்ச்சி செய்து சுயம் தன்னை பிரபாவசாலி ஆக்குங்கள். பாபா ஸ்லோகன் சொல்கிறாரு, விகாரங்கள் எனும் பாம்புகளை சகஜ யோகாவின் படுக்கையாக மாற்றிவிடு, பிறகு எப்பொழுதும் கவலையற்றவராக இருப்பாய் அப்படின்றார். விகாரங்கள் தீய குணங்கள் எனும் பாம்புகளை எளிதாக அந்த சகஜ யோகா யோகாவின் படுக்கையாக மாற்றிருங்க, பிறகு எப்போவுமே நீங்கள் கவலையே இல்லாமல் இருப்பீங்க அப்படின்றார். ஸ்ரீரங்கநாதர் அவர் படுத்திருக்காருல்ல, அது போல் ஆதிசேஷன், அது போல் நீங்கள் வந்து அந்த விகார குணங்களை உங்களுடைய பாம்பு படுக்கையாக ஆக்கிடுங்க, கவலையற்றவராக இருங்க அப்படின்றார். விகாரங்கள் இல்லைன்னா துக்கம் கிடையாது, கவலையும் கிடையாது, அதனால் அப்படி சொல்கிறார். பாபா விக்த இஷாரா சொல்கிறாங்க, சகஜ யோகி ஆக வேண்டுமென்றால் பரமாத்மா அன்பின் அனுபவி ஆகுங்கள்.
எப்பொழுது மனமே தந்தையினுடையதாக ஆகிவிட்டதோ அப்பொழுது பிறகு மனதை எப்படி ஈடுபடுத்துவது, எப்படி அன்பு செலுத்துவது என்ற இப்படிப்பட்ட கேள்வியை எழ முடியாது. ஏனென்றால் எப்பொழுதும் அன்பில் ஒருங்கிணைந்தே இருக்கின்றாய். அன்பு சொரூபம் மாஸ்டர் அன்பின் கடல் ஆகிவிட்டாய். அப்பொழுது அன்பு செலுத்த வேண்டிய தேவையில்லை. அன்பின் சொரூபமாகவே ஆகிவிட்டாய். எவ்வளவுக்கு எவ்வளவு ஞான சூரியன் கதிர்கள் மற்றும் ஒளி அதிகரிக்கிறதோ அவ்வளவு அதிகமான அன்பின் அலைகள் தான் பாய்ந்தெழும் அப்படின்னு சொல்கிறார். நல்லது. ஓம் சாந்தி.